ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா இருந்துட்டு சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க நாலு பேர்கிட்டயும் நீங்கள் யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, இனிமே நான் இந்த வீட்டிலே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பல்லவன் இருந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம நடேசன் இருந்துட்டு ஏம்மா இவ்வளோ கஷ்டத்தையும் வச்சுட்டு இவ்வளோ நாளாக உன் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நம்ம நிலா இருந்துட்டு அமைதியாகவே நிற்கிறாங்க. சரிம்மா, இனிமே உனக்கு எந்த கஷ்டமே வராது, அந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம நடேசன் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா இருந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக போய் தூங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருந்துட்டு நமக்காக இந்த வீட்லயே இருக்க இருக்கிறேன்னு சொன்னவளை வந்து நம்ம எப்படியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவளுக்கு வேலை வாங்கி தரதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுறாரு. டேய் மச்சான், எப்படியாவது என் நிலாக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்துட்றா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்கவும் சரிடா உனக்காக நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நா நாளைக்கு ஒரு பத்து மணிக்கு மேலே அவங்க ஒய்ஃபை கூட்டு வாடா அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொல்றாரு. நம்ம சே சோழன் இருந்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாரு. எப்படியாவது இந்த வேலை வந்து நிலாக்கு கிடைச்சிடணும், கிடைச்சிட்டா அவ ரொம்ப ஹாப்பியா இருப்பா அப்படின்ற மாதிரி நம்ம சோழன் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட போயிட்டு நிலா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் நம்ம சோழன் இருந்துட்டு நாளைக்கு ஒரு கம்பெனியில இன்டர்வியூக்கு போக போறோம், நான் முன்ன சொன்ன மாதிரி பொய்யான இன்டர்வியூ இல்லை, இது உண்மையான இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நிலா இருந்துட்டு இதை நம்ப மாட்டாங்க. நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. நிலா இங்க பாரு நிலா, உனக்காக நான் கஷ்டப்பட்டு இந்த இன்டர்வியூ ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் பொய் சொல்லுவாரா உண்மையா சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஆஹ் சரி நம்ம எதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் இருந்துட்டு என்னடா என்னடா விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நிலாக்கு இப்படிதான் நான் இன்டர்வியூ ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னா அப்படின்னு அப்படின்ற மாதிரி நம்ம சோழன் வந்து சேரன் கிட்ட சொல்லவும் நம்ம சேரன் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகுறாரு. எப்படியாவது அந்த ப அந்த பிள்ளைக்கு வந்து வேலை கிடைச்சிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் இருந்துட்டு நம்ம அண்ணிக்கிட்ட போயிட்டு வாங்க அண்ணி சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. சரி பல்லவா நான் வரேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருந்துட்டு நிலா நம்ம வேலைக்கு கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. எங்க அப்படின்ற மாதிரி நிலா கேட்கவும் நான் நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா நீ இன்டர்வியூ போகணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து சோழன் வந்து சொல்றாரு. நிலா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நான் நீங்க சொன்னது பொய்ன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நிலா, நான் கண்டிப்பா இந்த இன்டர்வியூல உங்க உங்களுக்கு வேலை கிடைக்கும், நான் உங்ககிட்ட சர்டிபிகேட் இல்லைன்னா உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட சொல்றாரு. நிலா இருந்துட்டு சரி ஓகே நான் ரெடி ஆயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்டர்வியூக்கும் போறாங்க. நம்ம இன்டர்வியூக்கு போயிடுறாங்க. போயிட்ட உடனே இன்டர்வியூ சூப்பராக பண்ணிடுறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், நான் கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கிட்ட சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிலா வந்து சோழன் கிட்ட சொல்றாங்க, எனக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறாரு. இந்த இந்த சிரிப்பை பார்க்கறதுக்கு தான் நான் இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு சோழன். நம்ம நிலா இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சோழனை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.